சண்டேல நம்ம vadchennai எண்ணூரில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பிறந்தநாளை முன்னிட்டு படகு போட்டி வைக்கிறாங்க. அதான் லைவாக பார்த்து போட்டுட்ருக்கேன் நான். நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும், வெயில் அந்த மாதிரி அடிக்குது, பயங்கரமாக போயிட்டுருக்கு.
ஹாய் ப்ரோ,
அங்கே பாருங்கள், போட்லாம் நின்றுட்டு இருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா வட சென்னையில்
எண்ணூர் எண்ணூர்.
அது ஒரு படகு போட்டி நடக்குது இங்கே. ஸோ அதான் லைவ் போட்டுருக்கீங்க, நீங்கள் பார்க்கலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் படகு போட்டி நடக்குது. ஸோ அதான் பார்க்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன்.
சென்னையில முதல் முறையாக அதுவும் படகு போட்டி நம்ம வட சென்னையில் நடக்குது.
சென்னையில் முதல் முறையாக, அதுவும் வட சென்னையில் படகு போட்டி. இதான் அவங்க சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க. இதான் வந்திருக்கோம். நீங்கள் அப்படியே பாருங்கள்.
லைவோட போட்டுக்கிற நீயுமா?
ஆமாண்ணா, அதான் இவரே எங்களை கூட்டிகிட்டு வந்த வீடியோ
உல்டால போட்டிருக்கியா, மொக்க மயில போட்டிருக்கியா?
வீடியோ சித்து.
ulttaMediaல போகிறா, மொக்க மயில போட்டிருக்கியா?
ஹாய் கௌதம், டி பாலாஜி, ஷேடோ the killer. படகு போட்டி நடக்குது, பார்க்க இன்ட்ரெஸ்ட் வாங்க பார்ப்போம். படகு போட்டி பார்ப்போம். ஒரு 10 நிமிஷம் தான் பார்த்துட்டு போயிடலாம். யூன் பிந்து, ஹாய் பிந்து, வாங்க. ஷேடோ கௌதம்.
ரெண்டு
என்ன
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய 72வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு
இந்த படகு போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படி தெரிச்சிட்டு போகுதுன்னு பாருங்க படகு.
சென்னை வடகிழக்கு மாவட்டம் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பாக இந்த படகு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சோ உந்தரியா, வாங்க. சோ உந்தரியா, சாரி சௌந்தர்யா, வாங்க. தரணி, மணிகண்டன், சில்லடி, ஹாய் சில்லடி பிரின்சஸ்.
நேற்று முதல் நடைபெறுகின்ற இந்த போட்டி 40
அது ஒரு ரூபா வந்திருக்கு கிஃப்டா,
ஆ,
படகுகள் பங்கு
ஒரு ரூபா வந்திருக்கு. ரூபா தான் பார்க்கணும்.
போட்டி நடந்து அது வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் தொகையாக பரிசு தொகையாக முதலில் வந்தவர்களுக்கு 50,000,
முஸ்தாப்பான்னு இருக்காங்க மணிகண்டன். பார்த்தீங்கன்னா படகு போட்டி நடக்குதுங்க சென்னையில் ஃபர்ஸ்ட் டைம் வட சென்னையில்.
நாங்கள் ஒரு வேலைக்கு வந்தால் இது ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு, வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு வந்தோம்.
30,000, மூன்றாவது வந்தவர்களுக்கு
ஸ்டார்ட்
ஆ,
ஸ்டார்ட் பண்ணி போயிடலாம்.
5,000.
நான் பார்த்தீங்கன்னா சரி வீடியோ எடுக்கலாம்னு வந்தோம்.
படகு போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற வீரர்களை பார்க்கும்போது உண்மையிலே
நம்ம சேனல் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் செட்டப் கூட வந்தோம். எந்த செட்டப்பு நினைக்கிறேன், அந்த
ஸ்டாண்டுங்க.
அடைகின்றோம்.
செட்டப் இல்லை, ஸ்டாண்டெல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்து வச்சுருக்கோம்.
தலைவர் இந்த போட்டியினுடைய நிகழ்ச்சியை நிச்சயமாக நம்முடைய கழக
அதுக்கல்லாமல் சரி படகு போட்டி நடந்துட்டு இருக்கா, ஸோ ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படகு போட்டி பார்க்கலாம் வாங்க, பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம்.
போட்டி பொதுமக்கள் ரசிகர்கள் குடும்பத்தோடு இந்த நிகழ்ச்சியை வந்து ரசிப்பதை பார்க்கும்போது இந்த போட்டி வெற்றி அடைந்திருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் வெயில உட்காந்துருக்காங்க, வெயில இருக்க மாட்டேங்குது.
இந்த போட்டியை நடத்துவதாக நம்முடைய திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் தம்பி வைமா அருள் அவர்களுக்கும் அவருடன் உடனிருந்து அனைத்து வசதிகளையும் ஒத்துழைப்பு நல்கியிருக்கின்ற நம்முடைய கழகத்தோழர்களுக்கும் மீனவர்களுக்கும் கலந்து கொண்ட மீனவ நண்பர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்படியே இப்போ வாங்க.
வாழ்க தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின், வாழ்க தலைவர் தளபதி மு.க.
வீடியோ எடுக்கிறதா? தனி வீடியோ எடுக்க.
ஸ்டாலின்.
அடுக்கல.
நன்றி, வணக்கம். கொஞ்சம் கூட்டம் தள்ளுங்க கொஞ்சம்.
ட்ரோனில் பார்த்தா வேற லெவலில் இருக்கு மச்சான்.
ஆ,
ஏன்னா அடிச்சு பிடிச்சிட்டு வேற
ரிமோட் இது போயிடுச்சு போலப்பா. கொஞ்சம் ஸ்டாப் பண்ண தயாரா இருங்க.
அதான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு, வீடியோ காட்டிட்டாங்க. போட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா 50,000. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50,000.
என்ன ஸ்டார்ட்டே பண்ணல, கிளம்பிட்டாங்க பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணாங்க, போட்டு முன்னாடி வந்துருச்சு. நல்லா பார்த்துட்டு இருக்காங்க.
பாரு தலைவா, தலைவா பாரு தலைவா, பாரு தலைவா. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 50,000 ஃபர்ஸ்ட் ப்ரைஸு. நம்ம vadchennai, நம்ம vadchennai. வண்டி பறக்குது பாருங்க, அங்க பாருங்க. நான் வேற லெவலு.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பயங்கரமா இருக்கு.
ஆ,
1 2
எல்லாம் கரெக்டா வரிசையா வச்சிருந்து போயிருக்கணும். அது தப்பு பண்ணிட்டாங்க.
2 போட் போயிருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 50,000. எந்த போட் அடிக்க போகுதுன்னு தெரியல.
அங்க
நோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா?
இல்ல இல்ல, இது முன்னாடி போயிடுச்சு பாருண்ணா. இந்த சைடு முன்னாடி போயிடுச்சு பாருங்க. அடி ஜவுத்திருச்சு பாருங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு தெரியுது, ஒரு கொம்பு தெரியுது.
போயிடுச்சு இதை கூட தெரியாதுடா.
போட்டு போயிருக்கு, இப்பதான் போயிருக்கு. எனக்கு கண்ணு தெரியல,
யாராவது ரிட்டர்ன் வரத பாக்குறியா? அப்படியே
பார்க்கலாம். எங்க பறக்குது. ஆ ப்ரோ, அவள் தான் உடனே வந்துடும்.
வருவாங்கடா. அந்த போட் இருக்கு பாரு, சுத்தினே வருவாங்க.
புகை இதுவா அந்த ரோடு மாரி இருக்குது.
புகை
என்னடா இது, நானு கண்ணு மூச்சு பாத்துக்கிறேன், உப்பு பாக்குறேன்.
என்னங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம். நான் ஆய் சொல்லுண்ணா.
போட்டுக்கிற மாதிரி இல்லை.
அண்ணா
இந்த கல்லு
பாருங்க, ஒரே பயங்கர கூட்டமாக இருக்கு. ஒரு பேர் தான் வந்திருக்கீங்க, யாருன்னே தெரியல.
யூடியூப்
ஆயின் போட்டிருக்காங்க. யாரும் ப்ளூவாக ஆயின் போட்டிருக்கு.
யூடியூப் இன்ஸ்டாவா?
யூடியூப் தான்.
வரப்போ
நீ தான் போடல, நீ மொக்க பையில போட்டு இதில் போட்டுக்க வேண்டியதானே சும்மா
வரப்போ போடுறேன்.
உல்டா மீடியாவில்.
அவ்வளோதான்.
இங்கே பாருங்க, ஒரு டிஜே சித்து.
வேலை பண்றாங்களா?
ஆ
லைவ் யாரை பார்த்துட்டீங்களா?
ஆ ஒருத்தர் தான் பார்க்குறாங்க. எனக்கு பண்ணிட்டு வர அண்ணி வந்து பார்த்துருப்பாங்க.
இந்த வெயில்ல நிற்காது.
வந்தானே தெரியும்.
ஆ
அதான் வந்ததான் தெரியும்.
இல்லாடி இப்போ ரெடியாக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச சொன்னா கல்லு மூட்டை போட்டு கிடக்குது. திடீர்னு நானே பார்த்தீங்கன்னா கொடி நட்டுருக்காங்கன்னு வந்து
ஏன் அதான்
நேற்று கூட பார்க்கலையா? நேற்றே பாதி நடந்துச்சாமா.
நினைச்சா
ஆ அதான் சொன்னாங்க, இறுதி போட்டியாமா. நேற்று ஒரு டீமில் ஜெயிச்சு 8 பேர்ல தான் போகிறோம்.
ஒரு வாரமா நடக்குதுன்னு தெரியாம இருக்கேன்.
வேறு எதுவுமே தெரியல பாருச்சுமா. வேறு ஃபுல்லாக புகையாக தான் தெரியுது.
போட்டு திரும்பி வரும்போது பொதுமக்கள் கொஞ்சம் மேல வந்துருங்க.
போட் காட்டுங்க ப்ரோ. இங்கே பாருங்க, போட் பாருங்க. இது கரையில் நிற்கிற போட்டு.
எங்கிட்டு திரும்பிட்டு வர போறாங்கன்னு தெரியலையே.
அது அங்கே போகிறதுக்கு தெரியல, எங்களுக்கே தெரியல. அடிக்கிற வெயிலுக்கு ஃபுல்லாக ஸ்மோக்கியாக தான் இருக்குது. வரப்ப காட்டுறேன் பாருங்க, எப்படி புயல் வேகத்தில் வரும் பாருங்க. அப்படியே ஒரு vadchennai வந்து vadchennai மூவியில் பார்க்குற மாதிரி அந்த ஒரு பிஜிஎம் போட்டால் நல்லாயிருக்கும். ஆ
நான் எடுத்திருக்கேன் ஓப்பனிங், அதை அனுப்பிச்சுடுறேன். ஒரு குறிப்பிட்ட தூரம் வச்சு பிஜே போட்டு போட்டு இன்ஸ்டால் நான் போடுறேன்.
வரப்போ எண்ணெய் சேர்த்து அப்படியே எடுண்ணா.
நீ எப்படி இருக்க? நீ நிற்கிறியா?
இல்லை அப்படியே அங்கே எடுத்துட்டு அப்படியே எண்ணெய் காட்டு. இல்லை அங்கே நிற்கிறேன்.
இங்க வர. ஆ இங்கே நிற்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்லு மேலே கூட இல்லை.
ம் வரும். வரப்போ தான் புழுதி கிளம்பிட்டு வரும்.
என்னடா புகைதான்டா தெரியுது.
அதான் பாருங்க.
எந்த போட்டு முன்னாடி எந்த போட்டு பின்னாடி
வரப்போ தான் தெரியும்.
நீங்க அங்க போயிட்டு வரேன்னு சொன்னா தானே இந்த போட்டே பெரிய ஷிப்பானே.
ஆ அந்த போட்டு அங்கே தெரியும் பாருங்க ஒரு போட்டு.
ஏன்னா சின்ன போட்டு தானே
ஆ அந்த ஷிப்பு தான் இங்கே இருக்குல்ல சென்டரில்.
இப்போ அங்க இருக்குதா?
போட் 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 அந்த போட் போயிட்டு வரணும்.
மேல தாண்டிக்கிறானுங்கடா.
ஒரு மார்க்
எந்த போட்டு திரும்பி இருக்குன்னே தெரியலடா.
ஒரு போட்டு திரும்பி
ஏய் அது இல்லடா, இங்க இருந்து போனாங்களா திரும்பி அந்த டீம் தான்.
வாட்ச் அவுட்
ஃபாலோ பண்றேன்.
இல்லை கேமரா எடுக்கான்னு நினைக்கிறேன் அவங்க.
கேமரா ட்ரோன் போயிட்டு உள்ள,
போயிடுச்சு, ட்ரோன் போயிடுச்சு,
ஒரு போர்டு
ட்ரோன் உள்ள போயிட்டு இருக்கு.
ட்ரோன் நல்லா போயிடுச்சு, அமுச்சு விட்டாங்க.
ஒரு போர்டு திரும்பிச்சு.
அதான் இல்லைண்ணா, அது வந்து இவங்கண்ணா சேஃப்டி சேஃப்டி சேஃப்டிக்கு போயிருக்காங்க.
அது இங்க எந்த போட்டு
அது எது இன்னும் எதுவுமே திரும்பல.
எப்படி போட்டு அது அங்க இருந்து
அப்பதான் திரும்புது.
திரும்புது, அதான் எல்லாம் திரும்புது.
வெயிட் பண்ணுங்க, ரேஸ் போட்டு வரும். வர ரிட்டன் வரப்பதான் காட்ட முடியும், அவ்வளோ லாங் தெரியாது.
ஏ ரெண்டு போட்டு திரும்பி
பிரசா இல்லையா?
ஆ
பிரசா
லைவ் போட்டுங்கண்ணா.
ஐவா
ஆ
வேணாம்.
ஹாய் சொல்லுண்ணா.
ஹாய்,
லைவ் போயிட்டு இருந்தா.
எந்த சேனல்?
Ultta media
Ultta media
உல்டா மீடியாவா? எப்ப லைவ்னா எதுல போய் பார்க்கணும்?
இப்ப லைவ் ஓடிட்டு இருக்க செல்லுல பாத்து.
ஓடிட்டு லைவ் யூடியூப்ல பாருங்க, உல்டா மீடியான்னு போடுங்கண்ணா.
அதான் எதுல போய் பார்க்கணும்?
வந்துருச்சு, 4 5 போட்டு வந்திருக்காங்க பாருங்க. வெறும் புகை மட்டும் தான் தெரியுது.
என்ன தெரியுதா இப்போ?
ஆ தெரியுது தலைவா.
ulttaMedia வருதாண்ணா?
உல்டா மீடியான்னு போடுங்கண்ணா. ULTTA hashtag போடுங்க. ஆ ULTTA MEDIA media.
போட்டுருவாங்களா?
அனுப்பிச்சுடுவாங்க.
இப்ப அனுப்பாத, இப்ப அனுப்பாத,
இல்லை இல்லை, அது வந்திருக்கும், இப்போ நடக்கிறது அதில் வரும்.
ஹேஷ்டாக் ulttaMedia தானே?
ஆ அதே தான் அதே தான். இங்கே இருக்கு பாருண்ணா, அது பாருண்ணா தூக்கு.
வருதாண்ணா லைவ்?
ஆ அதே தான்.
லைவ் வருதா?
ஆ லைவ்ல தான் இருக்கும். லைவ் லைவ் கிளிக் பண்ணுங்க. ஆ அவ்வளோதாண்ணா.
காட்டு காட்டு காட்டுப்பா காட்டுறா.
எப்படிண்ணா?
அண்ணன் தெரியுதா பாருங்க. இங்க எடுக்கிறது அங்க தெரியுதா?
தெரியுதா?
ஆ
எல்லாம் தெரியும்.
இவன் என் புள்ளதான், வேற யாரும் இல்ல. எனக்கு இதை பத்தி தெரியாது.
Okay okay.
ஐயோ அப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுறேண்ணா. நம்ம பிள்ளைங்களே சொல்லிடுங்க. ஆமாம், அங்கே போயிட்டு தான் வரும்.
என்ன பரபரப்பா யார் ஃபர்ஸ்ட் வரன்னு தெரியல.
எங்கே அதான் நேரில் பார்க்குற எங்களுக்கே நமக்கே தெரியல.
இன்னைக்கு உங்களுக்கு கொடுப்படா, இன்னைக்கு உங்களுக்கு
நான் மண்ணையை கட்ட குதிரை, நான் மண்ணையை கட்ட குதிரை ஃபர்ஸ்ட் வருதா இல்ல?
இல்ல, உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கணும்டா. வந்து நேரம் வந்து இல்லையா?
வரப்போகுது ப்ரோ. வீடியோ எடு, நான் அங்கே போய் நிற்கிறேன்.
இல்லடா வரட்டுடா, கிட்ட வரட்டுடா.
வெயிட் பண்ணுங்க, இன்னும் 2 மினிட்ஸ் வந்துட்டு இருக்கு. வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு.
எமர்ஜென்சி கட்ட
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 50,000 ரூபா. வெளில போகுது யார்? ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 50,000 ரூபா. போட்டி போட்டுட்டு வருது போட்டு. ஃபர்ஸ்ட் போயிட்டு 50,000 ரூபா.
எல்லாமே எதிர்பார்ப்போடு இருக்காங்க, யார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வருவாங்கன்ட்டு. யாருக்கு அந்த 50,000 ரூபான்னு தெரியல இன்னும்.
கொஞ்சம் இந்த கொடி கொஞ்சம் தம்பி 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 ப்ளீஸ், கொடிக்கு மேல வந்து போட்டு வேகமா வந்து ஏறும். கொடிக்கு அந்த பக்கம் போயிடும், கொடிக்கு அந்த பக்கம். அங்கங்க அந்த கொடிக்கு அந்த பக்கம் போய் சொல்லுங்க.
உங்களா கிட்ட போய் காட்டுறேன். ஆ
என்ன காரம்
தெரியாது தலைவா.
மாட்டீங்கன்னா லைவ்னா
Live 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 YouTube live.
சரி.
பாருங்க, போட்லாம் வருது பாருங்க, எப்படி வருது பாருங்க, ஒரு புகை கிளப்பிட்டு வருது பாருங்க.
எல்லாம் படகெல்லாம் சீறி பாய்ந்து வந்து கொடியா இளவட்ட கொடியை ஆட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆ கவர் பண்றியா இல்லையா?
சார் எஸ் சார், கொஞ்சம் பப்ளிக் வந்து மேலே அனுப்பிடுங்க சார். சார் கொஞ்சம் மேலே அனுப்பிடுங்க. எஸ் சார்,
அங்க பாருங்க, அங்க பாருங்க, போட் வருது. 2 மினிட்ஸ்.
பப்ளிக் மேலே அனுப்புங்க சார். போட்டெல்லாம் பயங்கர வேகமாக வருது. அந்த கருப்பு சிவப்பு கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தம்பி கொஞ்சம் நீங்க எங்க அனுப்புங்க. விஜய் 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 கொஞ்சம் மேலே எல்லாம் வர சொல்லுங்க, பார்த்து அலர்ட்டா இருக்கு. விஜய் ரொம்ப வேகமாக வந்து கொண்டிருக்கிறது.
சென்னையில் ஃபர்ஸ்ட் டைமு.
அதனால இப்பவே கிட்டத்தட்ட முதல்வருக்கு அந்த போட்டு உதவி செஞ்ச மாதிரி இருக்கு.
யார் டீம்? யார் டீம் இது? யார் தலைவா, யார் டீமு? ஆ ஆ அது தெரியல தெரியல. அங்க பாருங்க, கூட்டம் கூட்டம், அங்க பாருங்க, சவுண்டு பாருங்க, சவுண்டு பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, போட் பாருங்க, இங்க பாருங்க.
இறுதிப் போட்டியிலே முதல் பரிசு
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 50,000 ரூபா.
காட்டுக்குப்பம் குப்புசாமி அணியினர், இரண்டாவது பரிசு காட்டுக்குப்பம் சதீஷ், மூன்றாவது பரிசு முருத்தவாரக்குப்பம் ஜான்.
போட் பாருங்க,
சென்னையிலிருந்து முதல் முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெற்று முடிந்த இந்த படகு போட்டி தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நம்முடைய திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பில் நடந்து முடிந்து கொண்டிருக்கிறது.
பாருங்க போட் போக போகுது.
இந்த போட்டியில் முதல் பரிசாக காட்டுக்குப்பம் குப்புசாமி அணியினர் 50,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக காட்டுக்குப்பம் சதீஷ் அணியினர், மூன்றாவது
இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
வா
பரிசாக முருத்தவாரக்குப்பம் ஜான் அணியினர். மூன்று பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நோய்.
வர்றேன். பைத்தியம் போயிட்டு நான்.
அவன் வந்துட்டு அவன் அந்த அளவு இருந்தான் அவன். அவன் உடம்புல ப்ராப்ளம்.